ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம சப்ஸ்கிரைபர்கள் அன்பர்கள் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்க ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ பிரதோஷம், சங்கட சதுர்த்தி இந்த மாதிரி கோயிலில் அபிஷேகம் நடக்கும்போது நம்ம அபிஷேக பொருட்கள் கொடுக்குறோம், மாவு பொடி, மஞ்சள் பொடி, திரவிப்பொடி இப்படி கொடுக்குறோம். இந்த அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த ஒவ்வொரு பொருளுக்கும் பலன்கள் உண்டு. அது என்னென்ன பலன்கள்னு ஒரு வீடியோ பதிவிடுங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சரி, ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் அந்த அபிஷேகம் நம்ம வந்து பண்ணினா அந்த பொருட்களை வாங்கி கோயிலுக்கு கொடுத்தா நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம்.
அபிஷேகங்கள் செய்வதால் ஏற்படும் பலன்கள், நன்மைகள். நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்தால் நல்வாழ்க்கை அமையும், வாழ்வில் ஒளி உண்டாகும். திருமஞ்சன அபிஷேகம், அதாவது திரவியப்பொடி அபிஷேகம் செய்தால் அவப்பெயர்கள் நீக்கி புத்துணர்வு பெற வைக்கும். மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்தால் வசீகரம் உண்டாகும், அனைவரும் நமக்கு உதவ முன்வருவார்கள், மங்கள காரியங்கள் நடக்கும். அரிசி மாவு அபிஷேகம் செய்தால் கடன் தொல்லை தீரா கடன் தீரும், பணம் பொருள் நம்ம கையில வந்து பணம் தங்கும். பால் அபிஷேகம் செய்தால் நோய் நீ நீங்கி குடும்பத்தில் மகிழ்வு, நீண்ட ஆயுள் உண்டாகும். நாட்டு சர்க்கரை அபிஷேகம் செய்தால் எதிர்ப்புகள் மறையும். பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தால் உடல் நலம் பெறும், அனைத்து செல்வங்களும் பெருகும், வெற்றி கிடைக்கும், தீர்க்காயுள் கிடைக்கும். பழங்கள் அபிஷேகம் செய்தால் விளைச்சல் பெருகும், வியாபாரம் பெருகும். தேன் அபிஷேகம் செய்தால் இனிய குரல் வளம் கிடைக்கும், நாவன்மை உண்டாகும், பேச்சில் வாய்மை, அதாவது பேச்சு சுத்தம் ஏற்படும். நெய் அபிஷேகம் செய்தால் மன அமைதி பெற்று முக்தி கிடைக்க வழி கிடைக்கும். இளநீர் அபிஷேகம் செய்தால் இன்பங்கள் நல்கும், மன அமைதி கிடைக்கும், புத்தி தெளிவு பெறும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும். பசும் தயிர் அபிஷேகம் செய்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதாவது தயிர் அபிஷேகம் பண்ணா குழந்தை பாக்கியம் ஏற்படும். எலுமிச்சை சாறு அபிஷேகம் செய்தால் மன பயங்கள் நீங்கும். நெல்லி பொடி அபிஷேகம் செய்தால் ஆயுள் விருத்தி ஏற்படும். நெருஞ்சி பொடி அபிஷேகம் செய்தால் தீராத வியாதிகள் தீர்க்கும். வில்வப்பொடி அபிஷேகம் செய்தால் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள் நீங்கும். சொர்ணாபிஷேகம் செய்தால் நல்ல எதிர்காலம் கொடுக்கும். நினைத்த நல்ல காரியங்கள் அனைத்தும் இனிதாக நடக்கும். சந்தன அபிஷேகம் செய்தால் எட்டு விதமான செல்வங்கள் கிடைக்கும். லட்சுமி கடாட்சம் உண்டாகும். விபூதி அபிஷேகம் செய்தால் மன தூய்மை ஏற்பட்டு இறையருள் கூடும். பன்னீர் அபிஷேகம் செய்தால் மரியாதை ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும். பஞ்சகவியங்களால் அபிஷேகம் செய்தால் பாவங்கள் அகலும், தோஷங்கள் விலகும். மலர்களால் அபிஷேகம் செய்தால் இல்லத்தில் இருக்கும் கஷ்டங்கள் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும், தெய்வ தரிசனம் கிட்டும். தைல அபிஷேகம் செய்தால் சுகம் கிட்டும். அதாவது நமக்கு நோய்கள் இருந்தால் அந்த நோய்கள் நீங்கி மருத்துவ செலவுகள் குறையும். புனித தீர்த்தங்களால் அபிஷேகம் செய்தால் காரிய சித்தி உண்டாகும், மனசாந்தி கிடைக்கும். மாதுளை பழத்தால், மாதுளை பழ முத்துக்களால் அபிஷேகம் செய்தால் கோபத்தை போக்கும். நார்த்தை அபிஷேகம், நார்த்தம்பழத்தால் அபிஷேகம் செய்தால் நேர்மை அதிகரிக்கும். மாம்பழ அபிஷேகம் செய்தால் மகனுக்கு சீர் சேர்க்கும். அதாவது நம்முடைய குழந்தைகள், பிள்ளைகளுக்கு நல்ல யோகங்களை கொடுக்கும். கரும்பு சாறு அபிஷேகம் செய்தால் பிணிகளை அகற்றி ஆரோக்கியம் ஏற்படும். அன்னாபிஷேகம் செய்தால் அரசாளும் வாய்ப்புகள், பதவி உயர்வுகள் நம்மளை தேடி வரும். அதே போல அடுத்த முப்பதாவது அபிஷேகம் அப்படின்னு பார்த்தா முப்பழ அபிஷேகம். முப்பழ அபிஷேகம் செய்தால் நினைத்த காரியங்கள் நிறைக்கும். திருமண தடைகள், அதாவது வீடு கட்டுற தடை, திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, இப்படி எல்லா தடைகளையும் நீக்கும் முப்பழ அபிஷேகம். இந்த வீடியோல அபிஷேகங்கள் செய்தால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டீர்கள். இது ஒரு நல்ல விஷயம், ஒரு பெரிய புண்ணிய காரியம், நீங்க தெரிந்து கொண்டீங்க. இந்த விஷயத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இதோட பலனை எல்லோரும் பெறணும். அதனால் இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினரும் பார்த்து பலன் பெறதுக்காக உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.